ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வருவாய்த்துறையில் எந்த அளவுக்கு மோசடிகள் நடக்கிறது என்று தொடர்ந்து ழகரம் டிவியிலே செய்தி வெளியிட்டு வருகிறோம். வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், வேளாண்மை துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு செய்தி வழங்குகிற காலகட்டத்திலும் நமது ழகரம் டிவி நேயர்கள் தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறீர்கள். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் எனக்கு தகவல் கொடுத்து கொண்டு வருகிறீர்கள். அந்த செய்திகளை உண்மை உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு நம்ம தொடர்ந்து அம்பலப்படுத்திட்டு வர்றோம். இப்போ நம்ம இன்னைக்கு எந்த செய்தியை பார்க்க போறோம்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்த குளத்தூர் தாலுகா. அந்த குளத்தூர் தாலுகாவில் தற்பொழுது வட்டாட்சியராக இருக்கக்கூடியவர் சோனை கருப்பையா அவர்கள். அதற்கு முன்பாக கவியரசன் இருந்தார், அதற்கு முன்பாக சக்திவேல் இருந்தார். அந்தந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியவர்களை ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம். ஆனால் இப்போ இருக்கிற சோனை கருப்பையாவுக்கு முன்னாடி இருந்த கவியரசன் பரவாயில்லையோ அப்படிங்கிற லெவல்லையும் சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ இந்த நாற்றையர் நாற்றையர் குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குது. அது வந்து அரசு பொ அரசு புறம்போக்கு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு குளம். இருபத்தஞ்சு அடி நீளம், பதினஞ்சு அடி அகலம். புதியதாக குளத்துக்குள்ள கட்டடம் கட்டியிருக்காங்க. இதை வந்து சோனை கருப்பையா வட்டாட்சியர் அவர்கள் அந்த தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் தான் இருக்குது. குளத்தூர் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து அந்த நாற்றையர் குளம் குறைஞ்சபட்சம் ஒரு முக்கால் கிலோமீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள தான் இருக்கும். அந்த தேசிய நெடுஞ்சாலை வழியாகத்தான் மாத்தூர் வருவார், திருச்சி வருவார், புதுக்கோட்டை போனோம்னாலும் இந்த தேசிய நெடுஞ்சாலை வழியாக போகலாம். அந்த வழியாக வரக்கூடிய சோனை கருப்பையா வட்டாட்சியர் அவர்கள் இந்த நாற்றர் நாட்டரையர் குளத்துக்குள்ள இருபத்தஞ்சு அடி நீளத்தில் பதினஞ்சு அடி அகலத்தில் கட்டடங்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. இதை ஏன் தடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம சொல்லலை, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், விவசாயிகள், பொதுமக்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கு. ரெண்டாவது, இரண்டு நாளுக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியரை சந்திக்க போகிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மா மொத்தம் பன்னெண்டு வட்ட ரெகுலர் தாசில்தார் இருக்காங்க. அதில் சோனை கருப்பையா தான் மாவட்ட ஆட்சியருக்கு செல்லப்பிள்ளை. அப்படி என்ன செல்லப்பிள்ளை அப்படின்னா, இவர் வந்து என்ன செஞ்சாலும் அதில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற லெவலில் தான் மாவட்ட ஆட்சியருக்கு செல்லப்பிள்ளை அப்படிங்கிற லெவலில் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய சோனை கருப்பையா எப்படா குளத்தூரை விட்டு போவார் அப்படிங்கிற லெவல்லையும் இருக்காங்க. அந்த இடத்துக்கு அந்த இடத்தை நிரப்புவதற்கு கவியரசன் வந்தால் பரவாயில்லைங்க, ஃபோன் பண்ணால் ஃபோனாவது எடுப்பார், செய்கிறாரு பண்ணுறாரு இல்லைங்கிறத விட ஃபோன் பண்ணால் உடனுக்குடையாக ஃபோன் ரெஸ்பான்ஸ் இருக்கும். எந்த வகையிலையும் பிரச்சனை இல்லை. பலகட்ட பிரச்சனைகள் லட்சுமணம்பட்டியில் பனைமரம் கொளுத்துனதுலேருந்து பலகட்ட பிரச்சனைகளை நம்மளும் செய்தியாக வெளியிட்டோம். கவியரசன் ஐயா வந்து போய் நடவடிக்கையும் எடுத்திருக்காருங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் இந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பன்னெண்டு தாசில்தாரில் சோனக்கருப்பையா தான் மாவட்ட ஆட்சியருக்கு செல்லப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுமா இல்லை பரவலாக செய்தி பரவுதா அப்படின்னா, மாவட்ட ஆட்சியருடைய பெயரை சொல்லி சொல்லித்தான் சோனை கருப்பையா பல விஷயங்களை செய்கிறார். இது மாவட்ட ஆட்சியருக்கு தெரிஞ்சுன்னா மாவட்ட ஆட்சியர் கோவப்படுவாரா அல்லது அமைதி கொள்வாராங்கிறது அது போக போக தான் தெரியும். அரசாங்க சொத்துக்களை காக்க வேண்டிய ஒரு வட்டாட்சியர் ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை, அந்த இடத்துல மணல் திருட்டு நடக்குது, அந்த இடத்துல கல்குவாரி திருட்டு நடக்குது, இந்த இடத்துல அளவுக்கு அதிகமான ஆழம் போகிறாங்க கல்குவாரி, ஏதோ ஒன்று நம்ம தகவல் சொல்லணும், அதில் அரசு புறம்போக்கு இடத்துல வரி வெட்டுறாங்கன்னு நம்ம ஏதாவது ஃபோன் பண்ணி வட்டாட்சியருக்கு சோனை கருப்பையாவுக்கு பேசணும்னு நினச்சா ஃபோன் எடுக்க மாட்டார். அப்போ எதுக்கு இவர் வட்டாட்சியராக இருக்கார்? இவர் பேசாமல் வட்டாட்சியர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவங்க சித்தப்பா மாமா யாராவது அவங்க தனியார் கம்பெனியில் போய் சேர்ந்துடலாம். அப்போ அவர் ஃபோன் எடுக்கலன்னா, பொதுமக்கள் ஃபோன் எடுக்கலன்னா யாரும் வருத்தப்பட வேண்டியதில்லை. அதனால் ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்து கொண்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணாலும் ஒரு வட்டாட்சியர் தா அதே போல் விஏஓலேருந்து தலையாரிலேருந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கணும். ஆனால் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டார் சோனை கருப்பையா. அதே நேரத்தில் மாத்தூர் பகுதியில் இரநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலத்தை மீட்டு கொடுத்தவர் ஐயா அக்பர் அலி அவர்கள். அக்பர் அலியை பற்றி நம்ம ஆரம்பத்தில் விஜயபாஸ்கருடைய கல்குவாரிக்கு வந்து நாம் நட்டையேடு அபராத தொகை போட்டதுலேருந்து எல்லா செய்தியும் நம்ம வெளியிட்டோம். சில செய்தி அவரை போய் சேரலை, சில தடுப்பணைகள் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செய்தி அவர் அடிக்கடி பார்த்துட்டு லகரம் டிவியில் எந்த செய்தி வந்தாலும் உடனடியாக நடவடிக்கை எடுங்கப்பா அப்படிங்கிற லெவலில் நடவடிக்கை எடுத்தார். நல்ல மனுஷன், உண்மையாக நம்ம பாராட்டோம். அந்த அக்பர் அலி ஐயா அவர்கள் இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர், இலுப்பூர் வருவாய் கோட்டத்திலிருந்து வெளியேறி போனதற்கு, அவரை வேற இடத்துக்கு மாற்றினதுக்கு சோனை கருப்பையா ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்கிறாங்க. அது போக போக அடுத்தடுத்த சில நம்ம செய்தியை வெளியிடுவோம். அதே போல் செந்தில்குமார் துணை வட்டாட்சியராக இங்கே இருந்தார்ல குளத்தூரில், அவர் வந்து இந்த லட்சுமணம்பட்டியில் வந்து ஒரு நூற்றம்பது ஏக்கர் தீபாவளி டயத்தில் மோசடி பண்ணார் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு பதினேழு ஏயின் கீழ் நடவடிக்கை எடுத்து இரண்டு ஆண்டு காலம் பதவி உயர்வு கிடையாது, இரண்டு வருடம் ஊதிய உயர்வு கிடையாது. சைடில் வேணா கிம்பளம் வாங்கிக்குவாங்க. இன்னைக்கு பெரும்பாலான வருவாய்த்துறை அதிகாரிகள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் சைடு இன்கம்ல தான் ஓடுது. பத்து சதவீதம் பேர் கவியரசன் போன்றவர்கள் நல்லவர்களாக ஓரளவு இருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை. ஆனால் செந்தில்குமாரை பதினேழு ஏயின் கீழ் நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய எடுத்திருக்கிறது த எடுத்திருக்க கூடாதுங்க. பதினேழு பியின் கீழ் நடவடிக்கை எடுத்து ஐந்தாண்டு காலம் பதவி உயர்வு, ஐந்தாண்டு காலம் எந்த வித அரசு சலுகையும் கிடைக்கக்கூடாது. அதுபோல் காலத்துக்கும் அவருக்கு வந்து செந்தில்குமாருக்கு பதவி உயர்வே கிடைக்காத அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். இன்னும் சொல்ல போனால் பணியிடை நீக்கம் செய்திருக்கணும். ஒருத்தரை சுத்தமாக பணி நீக்கம் செய்யணுங்கிறது லகரத்தோட நோக்கம் கிடையாது. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் தவறு செய்தால் அந்த தவறுக்கு ஏற்ப நீங்கள் எந்த அளவுக்கு உப்பு தின்றீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணீர் குடித்தால் போதும். அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அரை லிட்டரு ஒரு டம்ளர் உப்பு உப்பு தின்னீங்களா, ஒரு நாலு டம்ளர் தண்ணி குடித்தா போதும்.
அதனால ஒரு டம்ளர் தண்ணி உப்பு தின்னதுக்கு நீங்கள் வந்து லிட்டரு கணக்கில் அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரு தண்ணி குடிக்கணுங்கிறது இல்லை. வயிறு ரொம்ப வயிறு வெடிச்சிடும். அந்த மாதிரி வேலையை நம்ம செய்யலை. எந்த ஒரு டம்ளர் உப்பு தின்னீங்கன்னா நாலு டம்ளர் தண்ணி குடிச்சா போதும்னு தான் நம்ம சொல்கிறோம். அதனால தவறுக்கு ஏற்ற தண்டனை, அதை விட குறைவாக கூட தண்டனை கிடைச்சிருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் பதினேழு ஏயின் கீழ் நடவடிக்கை எடுத்ததே பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா வேற இடத்துல நடவடிக்கை எடுக்கல. இன்னும் குளத்தூருக்குள்ளேயே செந்தில்குமார் இருந்திருந்தாருன்னா இன்னும் பல கோடிகளுக்கு அதிக அதிபதியாக இருப்பார். பல அரசு புறம்போக்கு நிலத்தை ஏழை எளியலுக்கு கிடைக்காம பணக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய வழிவகைகளை செய்திருப்பாரு. நடவடிக்கை எடுத்தவர்களையும் நன்றி அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. அதுபோல தற்போது பட்டாமாறுதல் தெம்மாவூர், கீழையூர், கிள்ளுக்கோட்டை பகுதியில் பட்டாமாறுதலில் பெரிய அளவுக்கு பணம் புரளுகிறது. பண மோசடிகள், அரசு புறம்போக்கு நிலத்தை பட்டாமாறுதல் பல மோசடிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தெம்மாவூர், கீழையூர், கிள்ளுக்கோட்டை இந்த பகுதியில் அளவுக்கு அதிகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. கீழையூர்ல ஓரளவு நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, கீழையூர்ல நடக்கக்கூடிய செய்தியை பற்றி அடுத்து பார்ப்போம். அடுத்து மலையடிப்பட்டியில நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலுல ஒரு கல்குவாரி இயங்கிட்டு இருக்கு இயங்கி இருந்துச்சு. அது அரசு பள்ளிக்கு சொந்தமான இடம். மலையடிப்பட்டியில் உள்ள என் கிராமத்தை சார்ந்தவர்கள் நன்றாக நீங்க தெரிந்து கொள்ளணும். ஒரு ஊருக்கு எப்படி கோவில் முக்கியமோ அதை தாண்டி பள்ளிக்கூடம், படிப்பு, கல்வி அறிவு முக்கியம். கல்வி அறிவு இன்னைக்கு இருந்தும் கூட ஏன்னா ரெண்டு வயசு குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு கரூர் போறாங்க. விஜய் அங்கிளை பார்க்க, விஜய் அங்கிளை பார்க்கணும். அவர் என்னன்னா சிஎம் அங்கிளுங்கிறாரு. கல்வி அறிவை சொல்லி ஒரு பிள்ளைய வளர்க்கணும். நடிகர் பெயரை சொல்லி, தற்குறி பெயரை சொல்லி நீங்க வந்து இது பண்ணக்கூடாது. அதனால நம்ம மலையடிப்பட்டி மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, சினிமா நடிகை, சினிமா மோகம் இதெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா கோவில் என்பது தேவைதான். அந்த கோவில்ல போய் கடவுளை வழிபடக்கூடிய வழிமுறையும் சொல்லி கொடுக்கறது யாரு? கல்வி அறிவு தான். அதனாலதான் கல்வி அறிவு வேணும். குறைந்தபட்சம் எழுத்து எழுத்துக்கூட்டி படிக்க அப்படிங்கிறதாண்டி நல்லா தாராள தாராளமாக தமிழ் படிக்க தெரியணும், இங்கிலீஷும் படிக்க தெரியணும், கல்வி அறிவுங்கிறது வேணும். அதனால்தான் அரசாங்கத்திற்கு சொந்தமான, அரசு பள்ளிக்கூடத்திற்கு சொந்தமான இடத்துல ஒன்பது ஏக்கர் இடத்துல நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலுல கல்குவாரி இயங்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இது பண்ணோம். அகமது சர்வேயர் முத கொண்டு அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் தனலட்சுமியை அவருன்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்க தலைமையில இடத்த அளந்து அத்து காட்டிட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கோயில் வேற அந்த கல்குவாரி கல்குவாரி இடத்துல மேல ஒரு இடத்துல கட்டியிருக்காங்க. அது யாரை கேட்டு கட்டினாங்கன்னு தெரியல. சரி ரைட்டு, அது நடவடிக்கை எடுப்பாங்க, அதில் வந்து அகற்றுவாங்க, அது வேற விஷயம். அதே நேரத்தில் இந்த நூற்றி எண்பத்தி மூணு பார் பதினாலு இடம் இருக்கு இல்லையா, அது வந்து அரசு பள்ளிக்கூடத்திற்கு சொந்தமான இடம். முள்வேலி அமைக்க வேண்டும் என்று நம்ம தொடர்ந்து செய்தியை வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம், மனுவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவர் என்கிற முறையிலையும் மனு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ முன்னாடி இருந்த கவியரசன் வட்டாட்சியராவது நேரில் வந்து ஒரு தடவை ஆய்வு பண்ணதான் என்கிட்டே தொடர்பு கொண்டு சகோதரரே தோழரேன்ட்டு நல்லா இதாக பேசுவார். அவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார், நான் நேரில் போய் பார்த்தேங்க, அது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும் போல இருக்குன்னாரு. சரி ரைட்டு, பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்காரு. அதுக்கப்புறம் கவியரசன் அங்கேருந்து பணிமாறல போயிட்டாரு. இப்போ சோனை கருப்பையா வந்திருக்காரு. சோனை கருப்பையா இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நடந்ததை நடந்தவையாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற சோனை கருப்பையாவுக்கு நம்ம பல முறை மனு அனுப்பியிருக்கோம். வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயாவுக்கு நம்ம மனு போட்டிருக்கோம். வருவாய் கோட்டாட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு இருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டு இருக்கிறார். ஆனால் இந்த சோனை கருப்பையா ஒரு முறை கூட மலையடிப்பட்டியில இருக்கிற கல்குவாரியை நேரடியாக போய் ஆய்வு பண்ணதில்லை. எல்லா கல்குவாரிக்கும் வசூல் பண்றீங்கல்ல, தீபாவளியான வசூல் பண்றீங்கல்ல, லட்சக்கணக்கான வசூல் பண்றீங்கல்ல, பட்டா மாறுதல்ல காளை என்பவர் மூலமாக பல வகையில வசூல் பண்றீங்கல்ல, தாசில்தாருக்கு பணம் போதில்ல, எல்லா வகையிலும் பண்றீங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, பொதுநலம் சார்ந்த விஷயங்கள்லையாவது நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. அந்த நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலு அந்த கல்குவாரி முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்னாடி நடந்துச்சுன்னா, அப்போ முப்பது ஆண்டு காலத்துல யார் யாரெல்லாம் வட்டாட்சியராக இருந்தாங்க, அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இப்போ அவங்க உயிரோட இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும். உயிரோட இருக்கிறாங்க அப்படி இல்லைன்னா விட்டணும். உயிரோட இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு போகக்கூடிய பென்ஷனை நிப்பாட்டணும், அரசு சலுகைகள் அத்தனையும் நிப்பாட்டணும், அவங்களையும் கூப்பிட்டு விசாரணை நிலையத்துக்குள்ள கொண்டு வரணும். அப்போ யார் அதை செஞ்சது? உள்ளூர் ஆளு செஞ்சுச்சுன்னு சுவேதா நிறுவனம் மஞ்சுநாதன் தேவேந்திரன் பழி போடுறாரு. ஆனால் அந்த கல்குவாரியை சுவேதா சுவேதா கல்குவாரி சுவேதா கல்குவாரின்னு தான் சொல்லுவோம். நீங்கள் மலையடிப்பட்டியில் யாருக்கிட்ட வேணாலும் சோனை கருப்பையா வட்டாட்சியர் போய் நீங்கள் வீடு வீடா கூப்பிட்டு விசாரிச்சாலும் சரி, எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல வச்சு விசாரிச்சாலும் சரி, அந்த கல்குவாரியை யாரோட கல்குவாரின்னு அப்போ சொன்னாங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. சுவேதா கல்குவாரி சுவேதா கல்குவாரின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த சுவேதா கல்குவாரியோட தேவேந்திரன் தோராயமாக ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா சோனை கருப்பையாவுக்கு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. பணம் கொடுக்காம வேலை கேட்காது. அங்கிருந்து உள்ளிருந்தே அவருக்கு பக்கத்துல இருக்கிற ஆளே நமக்கு தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி பெரிய அளவுக்கு பணம் போயிருச்சுங்க சுவேதா கல்குவாரி மூலியமாக தேவேந்திரன் வந்து பணம் கொடுத்துட்டாரு, அதனாலதான் நடவடிக்கை எடுக்கலாம். தேவேந்திரன் குறைந்தபட்சம், ஏன்னா ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினாலோ வேற எது பண்ணாலோ குறைஞ்சபட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் பணம் கொடுப்பாரு. மாவட்ட செயலர் வந்து எல்லாத்துக்குமே பணம் கொடுக்கக்கூடியதான். அப்படிங்கும்போது சோனை கருப்பையாவுக்கு பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி கொடுக்கல கொடுக்கவில்லை என்று சொன்னால் இந்நேரம் அந்த ஒன்பது ஏக்கர் அரசு பள்ளிக்கூடத்திற்கு சம்பந்தப்பட்ட ஒன்பது ஏக்கர்ல முள்வேலி அமைத்திருக்கணுமா இல்லையா? வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர் சதீஷ் என்கிட்ட சொல்றாரு, அரசு புறம்போக்கு இடத்தை அவர் சொல்லிதான் எனக்கு தெரியணும்ல, ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் அவரும் சொல்றாரு, அரசு புறம்போக்கு இடத்தை பராமரிப்பதற்கு அரசாங்கம் நிதி ஒதுக்குகிறது. அந்த நிதியிலிருந்து எடுத்து அந்த ஒன்பது ஏக்கர் இடத்திற்கு மலையடிப்பட்டியில இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளிக்கு சொந்தமான கல்குவாரி இருக்குல்ல, அது வந்து அது சம்பந்தப்பட்ட இடங்கள்ல முள்வேலி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாங்கள் குன்னார்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு எவ்வளவு அதுக்கு வந்து நிதின்னு சொல்லி அவங்க இது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் உத்தரவிடுவோம், அவங்க தான் நிதி ஒதுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் மிகவும் மெத்தனமாக இருக்கார்கள். ஊழல் முறைகேடு செய்வதில் பிடிஓக்கள் அதிக அளவுக்கு நீங்கள் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்கிறீர்கள். நீங்கள் அந்த விஷயத்துக்குள்ள நம்ம ரொம்ப வரல. குரண்டார்கள் ஊராட்சி ஒன்றியத்துக்குள்ள இது வரலையே கடந்த திமுக ஆட்சியில் என்னென்னமோ நடக்குது, போய் தொலைதுன்னு நம்ம விட்டுட்டோம். பெரிய அளவுக்கு யாரும் பாதிக்கக்கூடிய மக்கள் நம்மள்ட்ட வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு முன் வரலை. முன் வந்தாங்கன்னா நிச்சயமாக பேட்டி வெளியிடுவோம். ஆனால் நாங்கள் அதில் ஏதாவது அதிகமாக தலையிடுறோமா? நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருக்கோம். ஆனால் இந்த ஊராட்சி ஒன்றிய மலையடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட ஒன்பது ஏக்கருக்குள்ள இடத்த முள்வேலி அமைக்கணும்னு சொல்லி வருவாய் கோட்டாட்சியர் மூலமாக ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு தகவல் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ எஸ்டிமேட் எவ்வளோ போடணும்னு சொல்லி. இதுவரையிலும் ஏதாவது ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கொடுத்தாங்களா? கொடுக்கல. சரி, சோனை கருப்பையா வட்டாட்சியராக இருக்கிற ஒரு பொறுப்போடு இருக்கக்கூடிய அதிகாரியாக இருந்தால் கேட்கணுமா இல்லையா? இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கலைன்னு வச்சு பார்க்கும்போது தேவேந்திரன் மூலியமாக இருபத்தஞ்சு லட்சம், பதினஞ்சு டு இருபத்தஞ்சு லட்சம், குறைஞ்சபட்சம் இருபது லட்சம் போயிருக்குங்க, நல்ல ஒரு அமௌண்ட் பெருந்தொகையாக போயிருச்சுங்கன்னு சொல்லி சோனை கருப்பையா பக்கத்தில் உள்ள சோனை கருப்பையாவுக்கு வேண்டப்பட்ட ஆட்களே சில பேர் நம்மள்ட்ட சொல்றாங்க. அப்போ பணம் எந்த அளவுக்கு போயிருச்சுங்கிறது தெரியல. ஒரு பெட்டி நிறையா போயிருக்கும், அதில் அஞ்சு லட்சம் இருக்கும், பத்து லட்சம் இருக்கு, இருபது லட்சம், குறைஞ்சபட்சம் இருபது லட்சத்துக்கு மேலே வாங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறாங்க. அதே நேரத்தில் வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவிட்டிருந்தால் அந்த இடத்துல கவியரசன் வட்டாட்சியராக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நடவடிக்கை எடுத்து முள்வேலி அமைப்பதற்குண்டான அத்தனை வேலைகளையும் செய்திருப்பார். யாரு? கவியரசன் செய்திருப்பார். அதனாலதான் சோனை கருப்பையா இருக்க வேண்டிய இடத்திற்கு கவியரசன் வர வேண்டும் என்று பலர் விரும்புகிறார்கள். சோனை கருப்பையாவுக்கு இந்த குளத்தூர் வட்டாட்சியரகம் என்பது நிம்மதியான ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு நல்ல ஒரு வேலை. ஏன்னா வேற எங்கே போனாலும் அதிகமாக தொந்தரவு இருக்கும். நம்மளாம் அதிகமாக எதுவும் தொந்தரவு பண்றதில்லை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம். பொதுநல விஷயம் சார்ந்த மனுக்களுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவர் சோனை கருப்பையா பணம் வாங்கியிருக்கிறார் என்று தானே அர்த்தம், தேவேந்திரன் பணம் கொடுத்திருக்கிறார் என்று தானே அர்த்தம். அப்ப இதுல யாருடைய தப்பு? ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் இடம் வந்து ஒன்பது ஏக்கருக்குள்ள இடத்துல ஒரு கல்குவாரி இயங்கி இருக்கு, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருக்கு, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே எங்க இருக்கு, அது தவறா இல்லையா? கனிம வளம் சார்ந்த அதிகாரிகளுக்கு நம்ம மன அளிப்பு இருக்கும், அவங்களும் நடவடிக்கை எடுக்கல, அவங்கள பத்தி நம்ம அடுத்த செய்தி வெளியிடுவோம். நிச்சயமாக இந்த சோனை கருப்பையா அந்த நாட்டரையர் குளத்துல இருபத்தஞ்சு அடி நீளம் பதினஞ்சு அடி அகலம், இதுலையும் கட்டடம் கட்டிட்டு இருக்காங்க, அதுலையும் நடவடிக்கை இல்லை. அதுபோல மாத்தூர்ல இருநூறு கோடி இடத்தை வந்து நிலத்தை மீட்டு கொடுத்த அக்பர் அலி அங்கேருந்து மாத்துனதுக்கு சோனை கருப்பையா தான் காரணம். நேர்மையான ஒரு அதிகாரியை இங்கேருந்து மாத்தி விட்டுட்டார் அப்படிங்கும்போது சோனை கருப்பையா மீது மிகுந்த ஒரு சந்தேகம் இருக்கு. அதுபோல கவியரசன் மீண்டும் இந்த குளத்தூர் வட்டாட்சியரகத்திற்கு வந்து பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் விவசாயிகள் நமக்கு சொல்றாங்க. ஆனால் சோனை கருப்பையா அவர்கள் கூடிய விரைவிலேயே இந்த நாட்டரையர் குளத்தில் உள்ள இருபத்தஞ்சு நீளத்துல பதினஞ்சு அடி அகலத்துல கட்டடத்தை அங்கிருந்து அகற்ற வேண்டிய பொறுப்பு அவரிடத்துல இருக்கு. அதே நேரத்தில் பொதுமக்கள், விவசாயிகள், பத்திரிகையாளர்கள் ஃபோன் பண்ணால் எடுங்க சார். முதல்ல உங்களை நம்பி தானே இருக்கோம். நீங்கள் ஒரு வட்டாட்சியர், அந்த வட்டத்துக்கு நீங்கள் தான் நாங்கள் ஆட்சியர். வருவாய் கோட்டாட்சியர்னா அந்த மூணு வருவாய் வட்டாட்சியருக்கு அவர், மாவட்ட ஆட்சியருக்குன்னா மாவட்டத்துக்கு மாவட்ட ஆட்சியர். ஆனால் நீங்கள் வட்டாட்சியர் வந்து இந்த ஃபோன் நீங்கள் வந்து எடுக்காமல் இருக்கிறது உண்மையாக ரொம்ப வேதனையாக இருக்குது. அதை தாண்டி சோனை கருப்பையா அவர்கள் கூடிய விரைவிலே இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாற்றையர் குளத்திலிருந்து மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கல்குவாரியிலேருந்து முள்வேலி அமைக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் செய்யணும். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் தேவேந்திரன்ட்ட இருபத்தஞ்சு லட்சம் பணம் வாங்குறது உண்மைங்கிறது வெளியில வரும். ஏன்னா அது உண்மைன்னு தான் நமக்கு சந்தேகம் எழுதல. நீங்கள் வந்து முள்வேலி அமைக்கணும்னு சொல்லி வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி ஐயா அவர்கள் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி பார்வையிட சொல்லி கள பார்வையிட சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. நேரில் போய் ஒரு தடவையாவது மலையடிப்பட்டி கல்குவாரியை நேரில் பார்த்து ஒரு புகைப்படம் எனக்கு அனுப்புனீங்களா? நாங்கள் தானே தொடர்ந்து அதில் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பொதுநலம் விஷயம் சார்ந்துன்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர் சதீஷ் அவர்கள் வந்து நீங்கள் தைரியமாக இருங்க சார், அந்த இடத்த முள்வேலி அமைப்போம், பெரிய மைதானமாக போட்டு நடுநிலை பள்ளியாக வருகிற பொழுது அந்த மலையடிப்பட்டிக்கே மிகப்பெரிய ஒரு பெருமை சேரும். ஒன்பது ஏக்கர் இடம் இருந்துச்சுன்னா ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி என்பது நடுநிலை பள்ளியாக வேண்டும், உய மேல்நிலை பள்ளி ஆகணும், உயர்நிலை பள்ளி ஆகணும். இப்போ அஞ்சாவது வரலையும் இருக்கு, நாளைக்கு எட்டாவது பத்தாவது பன்னெண்டாம் வகுப்பு வரலையும் இருந்துச்சுன்னா அந்த மலையடிப்பட்டிக்கு பெருமை. கோவில் ஒரு ஊருக்கு எப்படி தேவையோ அதை விட கூடுதலாக கல்வி மிக முக்கியம். இந்த இந்த தண்ணியை எடுத்துட்டா போச்சு, அது விஷ தண்ணி. முப்பது வருஷமா இருபது வருஷமா இருக்குன்னா அது விஷம் கலந்த தண்ணி. அந்த தண்ணியை மாடு குடிச்சாலோ மனுஷன் குடிச்சாலோ கோழி குடிச்சாலோ குருவி குடிச்சாலோ கொக்கு குடிச்சாலோ யாரு குடிச்சாலும் அது விஷம். அந்த தண்ணியை முழுவதுமாக வெளியேற்றணும். இல்லை என்று சொன்னால் அதை பண்ணை போட்டு மூடிட்டு முள்வேலி அமைக்கணும். அதுல சோனை கருப்பையா வெகு விரைவில் நடவடிக்கை எடுக்கணும். பட்டாமாறுதல் சம்பந்தமா தெம்மாவூர், கிளியூர், கிள்ளுக்கோட்டை இந்த பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம எல்லா செய்தியும் நம்ம வெளியிட்டோம். குளத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கங்கள் நமக்கு தொடர்ந்து ஆதரவாக இருங்கள். ZHAGARAM TV சேனலை பார்க்கக்கூடிய அனைவரும் ஆதரவாக இருங்கள். அதுபோல இந்த சோனை கருப்பையா அவர்கள் கூடிய விரைவில் இந்த நாற்றையர் குளத்தில் நடவடிக்கை எடுக்கணும். அதுபோல மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஒன்பது ஏக்கர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்த முள்வேலி அமைப்பிற்குண்டான அத்தனை வேலையும் வெகு விரைவில் போர்க்கால அடிப்படையில் நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் தேவேந்திரன் மஞ்சுநாதன் நிறுவனத்தில் இருபத்தஞ்சு லட்சம் நீங்கள் பணம் வாங்குறது உண்மை என்று எங்களாலும் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தாதீங்க. மறுபடியும் அந்த சங்கடத்தை ஏற்படுத்தாதீங்க. நீங்கள் வாங்காமல் கூட இருந்திருக்கலாம், ஆனால் வாங்கினீங்கன்னு உள்ள இருந்து உங்க அலுவலகத்துக்குள்ளேருந்து தகவல் வருது. என்ன தகவல்னா, அவர் ஏங்க நடவடிக்கை எடுக்கல, வருவாய் கோட்டாட்சியரே உத்தரவு போட்டிருக்காரு, அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு என்ன அர்த்தம்? கல்குவாரியில தீபாவளிக்கு வசூல் பண்ண போறீங்க, தீபாவளிக்கு முன்னாடியே தேவேந்திரத்தை வசூல் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பெரிய அளவுக்கு இருக்கு. தொடர்ந்து அச்சமின்றி சமரசமின்றி நம்ம பல்வேறு செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கோம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் அடுத்த தடவை வந்து நாற்றையர் குளத்தை பற்றி இன்னும் விரிவாகவும் மலையடிப்பட்டி கல்குவாரி சம்பந்தமாக தேவேந்திரன் சோனை கருப்பையா பற்ற செய்திகளும் அடுத்ததில் நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.